என்னடா செல்லம் இது? நீ சாப்பிடாம இருந்தா என் மனசு தாங்குமா? இப்போ நான் ஊட்டி விடுவேனா நீ சாப்பிடுவியா? 16 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் எந்த பொம்பளையா இருந்தாலும் சரி, என் கண்ணுக்கு பிடிச்சிருந்தா என் உடம்பாசையை தீர்த்து தான் ஆகணும். ஆனா நீ என் மனசுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்துல எல்லா பொண்ணுங்களும் எனக்கு அக்கா தங்கச்சா தான் தெரியுறாங்க. உன் ஒருத்திய தவிர. உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் என்ன கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும். என் கூட கண்டிப்பா குடும்பம் நடத்தி தான் ஆகணும். இது என்னோட ராஜ்யம். இந்த ராஜ்யத்துக்குள்ள வந்து உன்னை காப்பாத்துற ஆம்பளை இன்னும் பொறக்கல.
I know a lot of y'all wouldn't expect it. Hard, I see this beat is way above hectic. I've been elected, so y'all best sit on your ass real fast.
ஏய் லக்ஷ்மி.
ஆ ஐயா.
ஓ நீயா?
ஆ சரிங்கய்யா.
புது ஸ்கூட்டர், ஜாக்கிரதை, கீரல் விழாத அளவுக்கு துடைக்கணும், புரிஞ்சுதா?
ஆ சரிங்கய்யா. ஆ.
ஆ
டேய் சுப்பி, உன்னை பெரியண்ணா கூப்பிட்டாரு.
Suppiah? Subbaraj MA LLB advocate. Give respect and take respect.
ஏப்பா லாயரு, இப்படி லேட்டா வந்தா எப்படி?
லாயர் சார் புதுசா ஸ்கூட்டர் வாங்கியிருக்காருயா.
ஸ்கூட்டரா? எங்க அப்பா காலத்துல வக்கீலுங்க சைக்கிள் வாங்க கூட காசு இல்லாம நடந்தே கோர்ட்டுக்கு போவானுங்க. உனக்கு மட்டும் எப்படா வசதி வந்தது? டேய் கால, இந்த ஸ்கூட்டர் எடுத்துட்டு போயிட்டு அந்த மூலையில எங்க அப்பாவோட சைக்கிள் இருக்கு பாரு, அதை கொண்டு வந்து இந்த வக்கீலுக்கு கொடு.
ஐயா.
யோ வக்கீலு, எவ்வளவு தூரம் வேணா ஓட்டிட்டு போ, ஒரு ப்ராப்ளமும் இருக்காது.
சரிங்க. சாவியா கூட
கொடுக்க மாட்டேன்.
திமிரா லாயரு, வாய் நீளுது.
வாய் மட்டும் இல்லை, கையு கூட நீளம். இன்னும் வேற யாருக்காவது கீ கேட்கிற தம் இருக்கா?
என்னடா மூளை வந்த குரங்கு மாதிரி மூஞ்சில ஒரு கடுப்பு.
ஒன்னும் இல்லை சார். டேய் வெளில லட்சுமி சாவி கொடுத்துட்டு போய் வாங்கிக்கோ.
சரி சரி வா வா, வந்து சொரிஞ்சு விட, இடுப்புக்கு கீழே அரிக்குதுடா.
சார் நான் MA LLB sir. உங்க இடுப்பை எப்படி சார் சொறிவேன்? முதல்ல அந்த எண்ணத்தை மாத்திக்கிட்டு வேற ஏதாவது வேலை கொடுங்க சார், பாக்குறேன்.
சரிடா, எப்ப பாக்குற வேலையை போய் பாடுறா, போடா.
Okay sir.
நல்லா துவை, நீ துவைச்சா நாத்து மரத்துலன்னு அண்ணன் சொன்னாரு. என் ஜட்டி கூட இருக்கு, துவைச்சு போடு.
இது
என்னடா முழிக்கிற, வாங்கி சுத்து, ஜாக்கிரதையா சுத்தணும். ஆ இல்லனா டமால்னு வெடிக்கும், நீ செத்துருவ. போன ஞாயிற்றுக்கிழமை மீந்து போன பிரியாணிய ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன், அதை எடுத்து நம்ம சுபிக்க கூடுறா, வயிறார திங்கட்டும்.
சரிங்க.
ஐயா, தானம் செய்யறதுல நீங்க தரித்திரவாதிங்க.
திமிரா.
ஐயா இல்ல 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 சுவாமி, நான் உங்களுக்கு பூஜை பண்ணிருக்கேன், புனஸ்காரம் பண்ணிருக்கேன், தேங்காய் உடைச்சிருக்கேன், நைவேத்தியம் வச்சிருக்கேன். இருந்தும் அந்த ராட்சசங்க கிட்ட இருந்து என்னை காப்பாற்ற மாட்டேங்கிறீங்களே. ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு சாமி, உங்களை நம்புறதை விட பேயை நம்பி தொலைச்சிடலாம்.
பேய கூட்டம்னு வந்துருச்சா?
பக்தா.
ஐயோ பேய் பேய்!
பைத்தியக்கார பக்தா, நான் பேய் அல்ல, உன் தெய்வம்.
நீங்க கடவுளா?
ஆமா, நான் கடவுள்.
நீங்க கடவுளா இருந்தா மறைஞ்சு போக பார்க்கலாம்.
You want light off?
யா, மறுபடியும் வாங்க பார்க்கலாம். நீங்க நிஜமாவே தெய்வம் தான் சாமி, தெய்வம் தான் சுவாமி. தேவக்கா நீங்க வரலையா சாமி?
இதுதான் பேராசங்கிறது.
சாரி சாமி, நிறைய கெட்டப்ல பார்த்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி ஒரு கெட்டப்ல பார்த்ததே இல்லை. நீங்க எந்த ஊர் சாமி? சாமி
தாய்லாந்து தெய்வங்கள் கண்ணா.
தாய்லாந்து சுவாமிக்கு தமிழ் எப்படி தெரியும் சுவாமி?
தொண்டையிலிருந்து வரும் சப்தங்களுக்கு மொழி என்னும் அர்த்தம் கொடுப்பதே நாங்கள் தானடா. எனக்கு தமிழ் தெரியாதா?
உங்க பேர் என்ன சுவாமி?
மூங் வாங் டோனிஜா.
ஊங்குவான் டானி ஜாவா? அவரு தாய்லாந்து ஆக்ஷன் கிங் தானே?
பக்தர்கள் இறைவனின் பெயரை வைத்துக் கொள்வது சகஜம் தானே. சுப்புராஜ் LLB.
சுவாமி, என் பேரோட சேர்த்து என் டிகிரி சொல்றீங்களே சுவாமி.
உன் ப்ராப்ளம்ஸ் கூட எனக்கு தெரியும் கண்ணா.
அப்படின்னா இந்த தரித்திரம் முடிச்சவனோட ப்ராப்ளம் அவ்வளவு தூரத்துக்கு தெரிஞ்சிச்சா சுவாமி?
அதனால ஒரு காரியம் பண்ணு, இங்க இருந்து கம்பி நீட்டி காணாம போயிடு கண்ணா.
சொல்லுங்க சாமி. ஒரு தடவை ட்ரை பண்ண சாமி, ஒரு தடவை நான் 2-3 தடவை ட்ரை பண்ணேன். பரதேசி அதர்வா மாதிரி இழுத்துட்டு வந்து இங்க போட்டாங்க.
ஓஹோ, அப்படின்னா இதுக்கு வேற முடிவு எடுப்போம்.
என்ன முடிவு சாமி?
இவர் யார் சாமி?
குஞ்சாக்கா கோபன்.
என்னது ஜெட்லி ஜாக்கி சானா? சாரி சுவாமி, நீங்களும் தாய்லாந்து சுவாமி தானா?
ஆமாங்க.
நீங்க போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன தேடி வந்துட்டா?
அவங்க வராம நம்மால மேனேஜ் பண்ணுவாரு.
என்ன செய்வீங்க சாமி?
நீ
அப்படின்னா என்ன சாமி?
நீ டிக்கெட் வாங்கிட்டேன்னு சொல்ல போறேன். செத்து போனவனை எவனும் தேட மாட்டான் பக்தா.
ஆஹா, பிரில்லியன்ட் ஐடியா சுவாமி.
அதனால தான் சொல்றேன், லேட் பண்ணாம ஓடி போயிடு.
தெய்வங்களுக்கு எல்லாம் முன்னாலே தெரியும்.
தேவையில்லாம சந்தேகப்படாம ஓடி போடா முட்டாளே.
ஜெய் டோனிஜா சுவாமிக்கு ஜெய் ஜெய் ஜெய், ஜெட்லி ஜாக்கி சான் சுவாமிக்கு ஜெய் ஜெய்.
போயிட்டானா? ஒரு வழியா என்ட்ரி ஈஸி ஆயிடுச்சு.
அட பாவி, தண்ணி குடிக்கிறதுக்குள்ள குத்துனா எப்படிடா? எதுக்காகடா குத்துன?
இந்த ஊசி போட்டா உங்க மலச்சிக்கல் மாயமாயிடும்.
மலச்சிக்கல் நான் எப்படா சொன்னேன்? ரொம்ப நாளா சிக்கலா இருக்குன்னு தான்டா புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
வணக்கங்க. யாரையா போட்டு தள்ளுறதுக்காக போயிட்டு இருக்கீங்களா? போங்க போங்க.
வணக்கம் சார்.
யாருப்பா தம்பிங்களா நீங்க?
சுப்புராஜோட சொந்தக்காரங்க சார்.
சரி, சுப்பி எங்க
போயிட்டாரு சார்?
எங்க போயிட்டா?
எங்க மாமா டமால் காலால வச்சு கபாலம் போயிடுச்சு.
புரியலையே.
செத்து போயிட்டாரு சார். டியூப்லைட் ஆகுறான்டா.
எப்படிடா நடந்துச்சு?
கபால கலங்கி.
அது என்னது?
இந்த கபாலம் தான் சார்.
ராத்திரி எங்க பாட்டி வாசத்தை அடிக்க வாங்கி விட்டுட்டாங்க.
பாக்கெட்ல பணம் இல்லாம மாமா லாரியில ஏத்திட்டு போனாரு. இருட்டுல லாரி டிரைவர் மரத்துல மோதிட்டான்.
வாசல்ல பாட்டியோட டெட் பாடி, சாவு வீட்டுல மாமா டெட் பாடி. சாகறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி கூட உங்க நல்ல குணத்தை பத்தி புகழ்ந்து ராமருக்கு அணில் மாதிரி பிள்ளையாருக்கு எலி மாதிரி பக்கத்திலேயே இருந்து நீங்க சேவை பண்ணணும்னு சத்தியம் வாங்கிட்டு போயிட்டாரு.
அவன் கிட்ட சத்தியமும் என்கிட்ட கடனும் வாங்கிட்டு போயிட்டாரு சார்.
ஆமா சார்,
சுப்பிக்கு ஏமல இவ்வளவு இது இருந்துச்சா? சரி சரி, நல்லா அமுக்கு.
எவ்வளவோ இருக்கு சார். அதனாலதான் கஷ்டப்பட்டாலும் எங்க ரெண்டு பேரையும் லா படிக்க வச்சார்.
கொடுமை, அவன் ஃபெயில் ஆயிட்டா நான் பாஸ் ஆயிட்டேன்.
அதனால என்னடா இப்ப ரெண்டு பேரும் லாயர் தானே? அதாவது இந்த சுப்பி பையன் நன்றி விசுவாசத்துல நம்ம வீட்டு நாயை விட மிஞ்சிட்டான். நாயை விட சுப்பி தான் பெரியவன். சுப்பியோட போட்டோவை ஹால்ல வச்சு அவனுக்கு மாலை போடுங்கடா. சரி, உங்க பேர் என்ன தம்பிங்களா?
என் பேரு சேகர், அவரு பேரு
உட்டாலக்கடி தானதம்படி உமுடி பங்காரு சுந்தர பாண்டியன்.
பேரை கேட்டா இவ்வளவு நீளமா சொல்ற?
இதோட நீளமா இருக்கும்.
பெரியப்பா, யார் இவங்க? நல்லா வாதாடுவியா?
சூப்பரா வாசி பார்த்தேன். அது கோர்ட்ல நல்லா வாதாடுவான்னு சொல்ல வந்தேன்.
போக போக நீங்களே பார்க்க போறீங்க எங்க திறமை எப்படி.
நிறுத்துங்கடா. நந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருமே சாப்பிடணும்.
அட பாவி, சாமிக்கு விரதம் இருக்கிற மாதிரி இந்த உண்ணாவிரதம் இம்சை தாங்க முடியலடா. 3 நாளா அவளும் சாப்பிட மாட்டேங்கிறா, நீயும் எங்களை சாப்பிட விட மாட்டேங்கிற. உன் கல்யாணம் என் சாப்பிட தான் முடிய போகுது. வயிறு பசியில எரியுதுடா. இப்ப ஏன்டா கத்தியில குத்துன?
கத்தி குத்து இல்ல, ஊசி குத்து. எரியுதுன்னு சொன்னீங்கல்ல, இந்த ஏஜ்ல இந்த டைம்ல எரியக்கூடாது.
டேய், நான் வயிறு பசியில எரியுதுன்னு சொன்னடா, நாசமா போறவன. ஏன்டா பாவி, நீ மனுஷ டாக்டரா இல்ல மாட்டு டாக்டராடா? இன்னொரு தடவை நான் சாப்பிடும் போது ஊசி போட்டேன்னு வச்சுக்கோ, நாட்டுக்கோழிக்கு பதிலா உன் கழுத்தை திருகி ஒருவேளை சாப்பாட்டு கணக்கு சாப்பிட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. டேய், இவனை தூக்கிட்டு போய் குடல்ல போடுங்கடா, போடா, எப்பா, இங்க பாரு பாண்டி, எங்க காலத்துல பார்த்தமா கதையை முடிச்சமான்னு இருப்போம்.
தூக்கிட்டு போடா.
இந்த பொம்பளைங்க காலை பிடிச்சா மேல ஏறுவாளுங்க, கழுத்தை பிடிச்சா கால்ல விழுவாளுங்க.
சரி
அண்ணா, கொஞ்சம் இருங்கண்ணா. இந்த மாதிரி விஷயத்தை என்கிட்ட விடுங்க, நான் பாத்துப்பேன்ல.
என்னத்த பார்த்த? நமிதா பெட்ல நாயை பார்த்த மாதிரி. எப்பா கண்ணா, பார்த்து பார்த்து என் வயிறே காஞ்சி போச்சு. நீ பார்த்ததெல்லாம் போதும், நிறுத்திக்கோ. இனிமே என் பையன் பார்த்துப்பான்.
பொண்ணுங்க விஷயத்தை கையாளுறது ஒரு கலைண்ணா. அவங்க கிட்ட ஆவேசத்தை காட்டினா நம்ம கிட்ட கோவத்தை காட்டுவாங்க. கொஞ்சம் அன்பை காட்டினா நிறைய பாசத்தை காட்டுவாங்க. அந்த பொறுப்பெல்லாம் என்கிட்ட விடுங்க. எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. அந்த பொண்ணை சாப்பிட வைக்கிறேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்க வைக்கிறேன்.
எங்களால முடியாத வேலையை நீ செய்வியா? அதான் எப்படி செய்வேன்னு கேக்குறேன்.
அதான் லான்னு சொல்றது. சொன்ன மாதிரி செய்யலைன்னா செருப்பால் அடிச்சுக்கங்க.
அவனை அடிக்க சொன்னானா உங்களை அடிச்சுக்க சொன்னானா?
சொட்ட மண்டையா, எப்ப பார்த்தாலும் எடக்கு முடக்கா கேக்குற.
டேய் லாயர்கிட்ட சாப்பாடு பிளேட்டை கொடுங்கடா.
ஐயா,
நந்து,
சந்துரு,
ஏய் பைத்தியம், அழாதரா. இனி எந்த பயமும் வேண்டாம், நான் வந்துட்டேன்ல.
என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடு சந்துரு, ப்ளீஸ்.
நான் வந்தது உன்னை தூக்கிட்டு போறதுக்கு இல்ல, இங்கே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. உன்னை இங்கிருந்து தூக்கிட்டு போய் சேசிங் ஃபைட்டிங்னு பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுல நத்திங் ஸ்பெஷல். அதே அவன் ஊர்ல அவன் வீட்டுல அவன் மனுஷங்க முன்னால அவன் குறிச்ச முகூர்த்தத்திலேயே உன் கழுத்துல தாலி கட்டி உன்னை மிஸ்ஸஸ் சந்துருவாக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அது சம்திங் ஸ்பெஷல்.
இவங்களை பத்தி உனக்கு தெரியாது.
இல்ல, அவனுக்கும் சில மொக்க அரசியல்வாதிகளுக்கும் தான் காதலோட பவரை பத்தி தெரியல. காதல் 3 எழுத்து தான், ஆனா காதல் பண்றவங்க கிட்ட மோதுனா எகிரிடு மூஞ்சி மொகரையெல்லாம். அது சரி, இதையெல்லாம் உன்கிட்ட ஏன் சொல்லிட்டு இருக்க? காதல்ல கடுப்பு ஏத்துனது அவன், இடுப்பு உடைய போறது அவனுக்கு. நீ ஹாப்பியா சாப்பிட்டுட்டு படுத்தூங்கு. இந்த கெட்டி மேல சங்கதியை நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சந்துரு.
பயம் தேவையில்லை, காதல் இருக்கும் போது அது நம்மை காப்பாற்றும்.
I love you Chandru.
சாப்பிடலையா?
எப்படி தின்னுவா? நாட்டு பாம்பு போடுற கொலகார பசங்க நாம சொல்லியே அவ கேட்கல, இவன் சொல்லியா கேட்க போறான்?
சாப்பிட்டாங்க, இந்தாங்க வெறும் தட்டு.
ஆ, நிஜமாவே சாப்பிட்டாளா?
ராத்திரி சாப்பாட்டுக்கு லிஸ்ட் கூட கொடுத்துருக்காங்க.
எப்பா இவ்வளவு பெருசா இருக்கு லிஸ்ட், என்னப்பா இருக்குது அதுல?
Chicken burger, chicken sandwich, chicken fried chicken Manchurian, chicken 65, chicken roll, chicken pakoda, chicken samosa, chicken roll, chicken biryani, chicken.
என்னப்பா சுப்பிரபாதம் பண்ற மாதிரி சிக்கன்ல மந்திர பாடிட்டு இருக்க?
இதெல்லாம் சாப்பாட்டு பேர் சார்.
இவ்வளவு ஐட்டமா? இவ்வளவு ஐட்டம் பண்றதுக்கு நம்ம சமையல்காரனுக்கு தெரியுமா?
ஸ்டார் ஹோட்டல்ல சமைக்கிறவனுக்கு இதெல்லாம் சமைக்க தெரியும்.
இப்படியே சாப்பிட்டுட்டே போனா அப்புறம் கடைசியில நமக்கு மிஞ்சறது அவ கடிச்சு போடுற எலும்பு துண்டு மட்டும்தான்.
பெரியப்பா,
நான் மூடிக்கிட்டேன்ப்பா.
3 நாளா எங்க யாராலையும் செய்ய முடியாதத 3 நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிட்ட. கெட்டிக்காரல் ஆயிரியா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சிட்டிக்கு போய் நல்ல சமையல்காரனை பிடிச்சிட்டு வாங்கடா.
அதோ அதான்.
ஏய் ஏறுங்கடா. ஏய் சுப்பி,
என்னது சுப்பியா? புரியுது?
சுப்பி என்னடா Suppi? Subbaraj MA LLB. Give respect and take respect.
அங்க எல்லார்கிட்டயும் நீ செத்து போயிட்டு தான் பொய் சொல்லிட்டு எங்க வந்து நீ ஜல்சா பண்ணிட்டு இருக்கியா?
நான் செத்து போயிட்டேன்ல? ஆமா ஆமா, நான் நிஜமாவே செத்து போயிட்டேன்.
செத்தவன் எப்படா உயிரோட இருக்க?
அது அவன் சுப்புராஜ் சார், நான் அவன் தம்பி டப்பராஜ், ட்வின்ஸ்.
என்னடா காதுல பூ சுத்துறியா?
நீங்க வேற கதெல்லாம் இல்லை சார். அவன் ஹலோ பிரதர், நான் சலோ பிரதர்.
என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அதோ அந்த பெரிய ஹோட்டல் இருக்குல்ல, அது நான் பெரிய சமைக்கிறேன்.
அப்படின்னா நீ சமையக்காரன் அப்படிதானே?
யா, விதவிதமான சமையல்களை நிமிஷத்துல செஞ்சு எல்லாரும் அசத்திடுவேன்.
அப்படியா? அப்ப வண்டியில ஏறு.
நான் தான் லாயர் எல்லாம் சொல்லிட்டேன் சார், நான் சமையல்காரன் சார்.
நாங்க இப்ப தேடுறது லாயர் இல்ல, சமையல்காரன.
அடிங்கடா, நல்லா அடிங்க. நம்ம அடிக்கிற அடியில சுப்பியோட ஆத்மா மேல இருந்து சந்தோஷப்பட்டு ஆனந்த தாண்டவம் ஆடி கீழே இறங்கி அப்படியே நம்ம வீட்டுக்குள்ள வரணும். அடிங்கடா, நல்லா அடிங்க. ஏன்டா நிறுத்திட்டீங்க? எம்மா, இவன் என்னடா மேல இருந்து நிஜமாலே கீழே இறங்கி வந்த மாதிரி வந்திருக்கா? இறக்குங்கடா, இறக்குங்க.
ஐயா, இவன் சுப்புராஜ் இல்லைங்க, அவன் தம்பி டப்பாராஜ்.
ஐயாமா
நிஜமாவா? இவன் சுப்பி இல்லையா?
இல்லைங்க.
அப்புறம் எப்படி நம்ம சுப்பியும் இவனும் ஒரே மாதிரி இருக்கானுங்க?
அவனை நான் ட்வின்ஸுங்க.
அது சரி, சமயக்காரனை கூட்டிட்டு வர சொன்னா இந்த டப்பா எதுக்குடா தூக்கிட்டு வந்தீங்க?
இந்த டப்பா விதவிதமா சமையல் பண்ணுவானா? 5 ஸ்டார் ஹோட்டல்ல பெரிய சமையல்காரனா ஐயா.
டே டப்பா, இங்க சமையல் எல்லாம் நல்லா இருக்கணும். இறக்குங்கடா அவனை. போ, போய் பருப்பு வேக போ போ.
சரிங்க.
ஏ டப்பா, எங்கடா அப்படியே போற? உங்க அண்ணன் போட்டோக்கு மாலையை போட்டுட்டு கும்பிட்டுட்டு போ.
ஆட்டுங்க.
கும்பிட்டது போதும், போய் சமையல் ஆரம்பி. பசிக்குதுடா, போடா.
சுவாமிகளே,
அடங்கொப்புறானே, இந்த ஆளு என்னடா மறுபடியும் வந்திருக்கா? இப்ப என்ன செய்யறது?
மாமா, நீங்க இன்னும் சாகலையா?
மாமா, நீங்க இன்னும் சாவலியா?
டே லாசு, இது செத்து போனவங்க பெரிய மாமா இல்லடா, உயிரோட இருக்கிற சின்ன மாமா. என்னடா அப்படி பாக்குறீங்க? உங்க சின்ன மாமாக்கு நீங்க இங்க வந்த விஷயம் தெரியாதா?
எப்படி சார் தெரியாம இருக்கும்? அண்ணன் போன சோகத்துல மறந்து போயிருப்பாரு.
அண்ணா அண்ணா.
மாமா மாமா அழுவாதீங்க மாமா, உங்களை காப்பாத்த நாங்க இருக்கோம். செல்லம் வாங்க.